ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு திருவாதிரை. திருவாதிரை சிவனுக்குரிய நட்சத்திரங்க. சிவனோட நட்சத்திரம் திருவாதிரை. அதாவது நட்சத்திரங்களிலே எல்லா நட்சத்திரத்துக்கும் திரு என்று அடைமொழி வராது. இரண்டே இரண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தாங்க திருன்னு வரும். ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். அது திருவாதிரை சிவனுக்குரியது, திருவோணம் பெருமாளுக்குரியது. திருவாதிரை நட்சத்திரத்தில் 6 அபிஷேகங்கள் ஆண்டுக்கு நடக்கும். ஆண்டுக்கு சிவனுக்கு 6 அபிஷேகங்கள் நடக்கும். அதுல ஒரு அபிஷேகம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை அன்று வரக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய அன்று தினத்துல சிறப்பு அபிஷேகம் ரொம்ப விசேஷமா எல்லா சிவன் கோயில்லையும் நடக்குங்க. அதே போல அன்று ஆருத்ரா தரிசனம்ன்றது ரொம்ப விசேஷமானதுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சிவன் அருள் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தினம் அன்றைய தினம். அதனால் எல்லாருமே அந்த ஆருத்ரா தரிசனத்தை தரிசிப்பது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திருவாதிரை அன்றைக்கு நாம் அனைத்தையும் மனதில் உள்ள கவலைகள் அனைத்தையும் நாம் போக்கணும்னு நினைச்சீங்கன்னா அத்தனை பேரும் நம் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு செல்லலாம். இல்லையா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு சென்னீங்கன்னா ரொம்ப விசேஷங்க. அங்க ரொம்ப சிறப்பாகவும் பண்ணுவாங்க. ஆருத்ரா தரிசனம் ரொம்ப சிறப்பாகவும் நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தை நாம விடாம கடைபிடித்து செய்தோம்னா நல்ல பலனை கிடைக்கும். ஒரு சிலவங்களுக்கு மட்டும்தான் வழி வழியா இந்த திருவாதிரை அன்றைக்கு அவங்க விரதம் இருக்க முறையெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரு சிலவங்க நான் புதுசா ஆரம்பிக்கிட்டான்னு கேட்குறீங்க இல்லைங்களா? புதுசா ஆரம்பிக்கிறவங்களா இருந்தா விருப்பப்பட்டா முறையா என்னால் செய்ய முடியும். முழு மனதோட வீட்டில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்போட தாங்க இது செய்ய முடியும். தனிப்பட்ட முறையில் நாம் எதுவும் பண்ண முடியாது. அதே போல் அதை தொடர்ந்து செய்யணும். குறிப்பிட்டு ஒரு 10 ஆண்டு காலம்னா செய்தாதான் அதற்கான பலன் நமக்கு முழுசாக கிடைக்கும். நான் இந்த ஒரு வருஷம் மட்டும் செஞ்சுக்கிட்டா, இல்லை இன்னும் ஒரு 3 வருடங்கள் மட்டும் நான் செஞ்சுக்கிட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக சாமி கும்பிட்டுட்டு போயிடுங்க, சிவனை வழிபாடு பண்ணிட்டு போயிடுங்க, ரொம்ப சிறப்புங்க. எது ஒன்று செய்தாலுமே நாம் நிரந்தரமாக செய்யும் பொழுதுதான் அதற்கான பலன்கள் நமக்கு முழுசாக கிடைக்கும். இடையில நாம் விருப்பப்பட்டு செய்யறது இல்லை, இப்போ என்னால் செய்ய முடியாது, ஐயோ அது ரொம்ப பயம் அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு எந்த ஒரு விசேஷத்தையும் நீங்கள் செய்யும் பொழுதும் எந்த ஒரு விரதத்தையும் நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது அதற்கான பலன் நமக்கு கிடைக்காது. அதனால நீங்க விருப்பம் இருந்து நியாயமாக இருந்து யோசித்து ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இதை நாம் செய்யலாமா, திருவாதிரை அன்னைக்கு நாம் விரதம் இருக்கலாமா, திருவாதிரை அன்னைக்கு எல்லாத்தையும் நம்ம கடைபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு முடியுன்ற பட்சத்துக்கு, அதாவது 100% முடியும் அப்படின்ற பட்சத்துக்கு மட்டும் அந்த விரதத்தை கடைபிடிங்க. இல்லையா ஏற்கனவே கடைபிடித்துட்டு இருந்தவங்க மட்டும் அது விரதம் இருந்துக்கலாம். மீதி பேர் அனைவரும் கோவிலுக்கு சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது ரொம்ப சிறப்பு விசேஷங்க.
அதே போல் இந்த ஆண்டு நமக்கு எப்போ வந்து திருவாதிரை நட்சத்திரம் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 12/1/2025 முதல் நாளே நமக்கு வந்து வந்துடுது. 11:47 மணிக்கு காலையில் பிறந்துருது திருவாதிரை நட்சத்திரம். 12/1/2025 காலை 11:45க்கெல்லாம் நமக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் பிறந்துடுது. மறுநாள் 13/1/2025 காலை 11:25 வரைக்கும் இருக்குதுங்க திருவாதிரை நட்சத்திரம். இதுதான் அந்த ஒரு முழு நாள் நமக்கு திருவாதிரை இருக்கிற நாள். அதாவது ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, நான் 12ஆம் தேதியிலிருந்தே வழிபாடு செய்ய ஆரம்பிக்கிறேன், விரதம் இருக்க ஆரம்பிக்கிறேன்றது அது உங்களோட விருப்பம். முதல் நாளிலிருந்தே நாம் விரதம் இருந்து மறுநாள் காலையில், அதாவது 13ஆம் தேதி தாங்க நமக்கு வந்து சிவனுக்கு அபிஷேகம் நடைபெறும். ஏன்னா முழுசாக பகலில் தான் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. மதியத்துக்கு மேலே இருக்கிறத அவங்க வந்து அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அதனால மறுநாள் காலையில் வெடிகாலம்பரை பண்ணுவாங்க இல்லைங்களா, ஒரு 4 மணிக்கெல்லாம் அபிஷேகம் ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா கோவில்லையுமே அப்படிதான் 4 மணிக்குலேருந்தே அபிஷேகம் ஆரம்பிச்சிருவாங்க. அதனால 13ஆம் தேதி தான் அபிஷேகம் நடைபெறும், சிவன் ஆலயங்களில் அபிஷேகம் நடைபெறும். அதனால அன்றைய தினத்துக்கு நான் விரதம் இருக்க போறேன்றது உங்கள் விருப்பம். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, நட்சத்திரம் துவங்கும் நேரத்திலிருந்து அபிஷேகம் வரைக்கும் வந்து கடைபிடிப்பாங்க விரதத்தை. அபிஷேகம் வரைக்கும் கடைபிடிச்சிட்டு அடுத்தது அபிஷேகத்துக்கு அப்புறம் அவங்க போயிட்டு பூஜை அறையில திருவாதிரை களி செய்து வைத்து படையல் வைத்து அன்றைய தினம் பூஜையை முடித்து விடுவார்கள். அந்த விரதத்தையும் அவங்க முடிச்சுக்குவாங்க. ஆனால் அப்படி ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு தான் வந்து அவங்க விரதத்தையே துவங்க ஆரம்பிப்பாங்க. அது மறுநாள் காலையில், அதாவது அன்னைக்கு 13ஆம் தேதியில 4 மணிக்கு மேலே அபிஷேகம் பார்க்குறீங்க இல்லைங்களா, அதுல இருந்து அந்த நிமிஷத்துல இருந்து விரதம் இருப்பார்கள். அது எப்போ விரதத்தை முடிப்பாங்கன்னா, மாலை நிலவு வருது இல்லைங்களா, அந்த நிலவை பார்த்து விட்டு தான் அவங்க வந்து அந்த விரதத்தை முடிப்பாங்க. மாலை நேரத்தில் அந்த நிலவு வந்த பிறகு நிலவை பார்த்து விட்டு தான் அவங்க வந்து அந்த விரதத்தை முடிப்பாங்க. இந்த இரண்டு விரத முறையே அவங்க அவங்கள் விருப்பத்திற்கேற்பவும் அவங்க அவங்க பரம்பரை பரம்பரையாக செய்துக்கிட்டு வந்த வழிமுறைப்படியும் இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றிக்கலாம். புதுசாக தொடங்குறவங்க அதை யோசித்து தொடங்கிக்கலாம். அதே போல் அதை நிரந்தரமாக இருக்கிறா போல பார்த்துக்கிறது உங்கள் விருப்பம். இப்போ நம்ம விரதம் இருக்கும் முறையை எப்படி ஃபஸ்ட்டு கடைப்பிடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து 12ஆம் தேதி விரதம் இருந்தாலும் சரி, 13ஆம் தேதி விரதம் இருந்தாலும் சரி, காலையில் அதிகாலை பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்க, சூரிய உதயத்திற்கு முன்பாக எண்ணெய், சீயக்காய், மஞ்சள் பொடி, எண்ணெய், சீயக்காய் இதை வந்து பூஜை அறையில் வச்சு அதை வந்து பூஜை பண்ணிடணும். காலையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து பூஜை பண்ணிட்டு அன்னைக்கு எண்ணெய் குளியல் செய்யணுங்க. எண்ணெய் வைத்து சீக்காய் தேய்த்து குளித்து விட்டு மஞ்சளை முகத்திற்கு நிச்சயமாக அன்றைய தினம் பூசணும்னு தான் சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் பழக்கம் இல்லை, கொஞ்சம் எனக்கு எரியுது அப்படின்னு இருந்தாலுமே ஒரு சிறிது ஒரு துளி அளவு நீங்கள் முகத்தில் வந்து அன்னைக்கு மஞ்சளை பூசுறது ரொம்ப நல்லது. அதுதான் அதுக்கு முறையான விரத முறையும் கூட.
குளித்து விட்டு காலையிலேயே ஒரு சிலவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க. அவங்க வந்து திருவாதிரை களி மட்டும் வைத்து பண்ணுவார்கள். ஒரு சிலவங்க என்ன சொல்லுவாங்க, நான் மாலை பொழுது பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி பார்த்துட்டு, பௌர்ணமி இரவு ஆயிடும், அப்போ பௌர்ணமி நிலவை பார்த்து விட்டு நாம் வந்து பூஜை பண்ணுவோம். அதாவது காலையிலிருந்து மாலை வரைக்குமே எந்த உணவும் எடுத்துக்க கூடாதுங்க. அதுதான் உண்மையான விரதம். இருந்தாலுமே எனக்கு சுகர் இருக்குது, உடம்பு சரியில்லை அப்படின்னும் பொழுது எளிய உணவு இல்லைன்னா ஜூஸ் மாதிரி, அதாவது பழச்சாறுகள் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அது மாதிரி நீங்கள் கடைப்பிடித்துக்கிட்டு வந்துட்டு மாலை நீங்கள் வந்து பிரசாதமாக சாமிக்கு என்ன படைக்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 21 21 செய்து வைத்து தாங்க வழிபாடு செய்யணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 அதரசம், 21 வடை, 21 சுழி, சுழியம் சொல்லுவாங்க, 21 சுழியம், 21 காய் போட்டு குழம்பு வைப்பார்கள். இதெல்லாம் சேர்ந்துட்டு சாதம் வடித்து அன்றைய வந்து பாயாசம், பைத்தம் பருப்பு போட்டு பாயாசம் வைப்பாங்க. இதெல்லாம் சேர்த்து செய்யும் பொழுது நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு பூஜை அறையில் அன்னைக்கு இரவு பௌர்ணமியை பார்த்து விட்டு, நிலவை பார்த்து விட்டு நாம் பூஜை பண்ணிட்டு அந்த உணவை சாப்பிட்லாம். இது விரதம் முடிக்கும் முறை. இப்படி காலையில இருந்து திருவாதிரை நட்சத்திரம் முழுக்க நாம் விரதம் இருந்து நிறைவு செய்வதை வந்து நாம் வந்து திருவாதிரை விரதமாக கடைபிடிக்கிறது. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த விரதங்க. இந்த விரதத்தை கடைபிடித்தவர்கள் அத்தனை பேருமே நற்பலன்களையே அனுபவிப்பார்கள். அவர்கள் பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது ஒரு பாவங்கள் இருந்தாலுமே அந்த பாவங்கள் நீக்கப்படுவதாக ஐதீகம். சிவனோட அருள் அன்றைய தினம் நமக்கு முழுசாக கிடைக்கும் என்பது பெரிய ஐதீகமான ஒரு விஷயம். இது காலம் காலமாக பின்பற்றக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்று விரத முறையும் அபிஷேகமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இன்றைய வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தன்று நாம் வந்து தாலி சரடு மாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அது இருக்குது பழக்கம். விருப்பம் இருக்கிறவங்க அதை செய்யலாம். ஆனால் அதை செய்யறது ரொம்ப விசேஷந்தாங்க. நிச்சயமாக அதை செய்யும் பொழுது நமக்கு மாங்கல்ய பலம் ஏற்படும். தாலி பாக்கியம் ஏற்பட்டு விட்டாலே போதுங்க, பிரச்சனை நீங்கிடும் இல்லைங்களா? அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ 12ஆம் தேதி நான் விரதம் இருந்து தாலி சரடு மாற்றிக்கிறேன்னு சொல்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்று வருது. 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அது வந்து 10:30லேருந்து 11:45 வரைக்கும், 11:45 12க்குள்ளார நீங்கள் வந்து தாலி சரடை மாற்றிக்கோங்க. ரொம்ப விசேஷங்க, நல்ல நேரம் அது. இல்லை நான் 13ஆம் தேதி தான் விரதம் இருக்கிறேன்னு இருக்கிறவங்க காலை பொழுதே நீங்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கலாம். ஏன்னா 7:30 9 ராகு காலம் வருது. அதற்கு முன்னாடி 6, 7:30 நல்லா இருக்குதுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கலாம். எனக்கு காலையில் டைம் பத்தலை அப்படின்றவங்க அந்த 7:30 9 முடிந்த பிறகு 9:30லேருந்து 10 மணி இல்லை 10:15க்குள்ளே நீங்கள் வந்து தாலி சரடை மாற்றிக்கோங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த தாலி சரடை அழகாக மாற்றிட்டு பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் கழுத்தில் உங்கள் கணவர் இருந்தால், பக்கத்தில் கணவர் இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லையா பெரியவங்க கிட்ட கொடுத்து அதை போட்டுக்கோங்க. ரொம்ப சிறப்பு, ஆசீர்வாதம் வந்து ரொம்ப முக்கியம்.
கடவுளோட ஆசீர்வாதமும் வேணும், கணவரோட ஆசீர்வாதம் வேணும், பெரியவர்களோட ஆசீர்வாதம் வேணும். அதனால பார்த்து அதை மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப நல்லா அந்த நாள் வந்து நல்லா இருக்கிறதுனால நீங்கள் தைரியமாக அன்னைக்கு தாலி சரடு மாற்றிக்கலாம். இல்லை நான் தாலி சரடு மாற்றிக்கல அப்படின்றவங்க மஞ்சள் சரடு, அதாவது மஞ்சளில் நூலில் மஞ்சள் எடுத்து தடவிட்டு அதை கையில் வந்து கட்டிக்கலாங்க, ரட்சையாக கட்டிக்கலாம். அதுவும் ரொம்ப சிறப்பான விசேஷங்க. அதை செய்தாலும் நமக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். பூஜை அறையில் அதை மாதிரி எதுவுமே செய்ய முடியல, நான் தாலி சரடும் மாற்றிக்கல, கையில் ஏதோ ரட்சையும் வச்சுக்கலன்னா ஒரு மாங்கல்ய சரடு எடுத்து அங்கே வச்சு பூஜை அறையில் பூஜை பண்ணும்பொழுது சேர்த்து வச்சு பூஜை அறையில் பூஜை பண்ணாலும் ரொம்ப சிறப்பு தாங்க. அதையும் செய்துக்கலாம். அதே போல் அன்றைய தினம் சிவனடியார்களுக்கு உணவு கொடுப்பது ரொம்ப சிறப்பான விசேஷங்க. ஏதாவது ஒரு 2 பேர் கிடைத்தால் கூட உங்களுக்கு புண்ணியம் தாங்க. எத்தனை பேருக்கு நீங்கள் வந்து அன்னதானம் செலுத்துறீங்களோ அத்தனை பாக்கியமும் உங்களுக்கு வந்து சேரும். முடிந்த வரைக்கும் இருவருக்குன்னா வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அன்றைய தினம் அனுப்புங்க, ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி சாப்பாட்டோடு நிறுத்திக்காமல் அவங்களுக்கு ஒரு ஆடை எடுத்து கொடுக்கறது கூட கை செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுத்து அனுப்புங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கான புண்ணியங்கள் அனைத்தும் வரும். ஏன்னா அந்த அடியார்கள் சிவனடியார் வடிவத்தில் வருபவர் ஈசனாகவே நாம் கருத வேணும். அதனால் அன்றைய தினம் நீங்கள் வந்து எது செய்தாலுமே அத்தனை புண்ணியமும் பல மடங்குகளாக மாறும். இவ்வாறாக திருவாதிரை நட்சத்திரத்தன்று நாம் விரதம் இருந்து திருவாதிரை களி செய்து, திருவாதிரை கூட்டு செய்து, திருவாதிரை குழம்பு செய்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது சிவன் அருள் நமக்கு முழுசாக கிடைக்கும். நம் பாரம்பரியத்தை நாம் கடைபிடித்து வருவதே ரொம்ப சிறப்பு ஒன்று தாங்க. எது ஒன்றுமே பாரம்பரியத்தை கைவிடாமல் இருங்க, அதுவே ரொம்ப விசேஷமான ஒன்று. புதுசாக ஏதோ ஒன்று பண்ணுறன்றதை விட இருக்கிறத நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டு வந்தாலே ரொம்ப நன்மைகளும் அமைதியும் நம்மளை தேடி வந்துட்டுருக்கும். எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றல்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.